வணக்கம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் நான்கு. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இந்த பாடல் உயர் பதவி அடைய என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது ப்ரொமோஷன்ஸ். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் என்று தொடங்குகிறார். குழந்தை பிறந்து முதல் மாதம் தொடங்கி ரெண்டாம் மாதம் தொடங்குற வரைக்கும் தாயோட முகம் தெரியாது. ரெண்டு மாத காலம் தாய் என்று உணர காத்திருக்க வேண்டும். ரெண்டு மாதத்துல தான் தெரியுமா அதுக்கு, இதுதான் நம்ம அம்மா அப்படின்னு. நாமளும் அந்த சூழ்நிலை தான் இருக்கிறோம். நாமும் அன்னையை உணர வேண்டும். மனம், புத்தி, சித்தம் என்று நமக்குள் இருக்கும் அந்த கரணங்களை வைத்து அன்னையை உணர வேண்டும். டக்குன்னு போய் அம்மா நம் புரி சித்தர்களாக நம்மளாம் சித்தர்கள்னால் இறைவனை புரிந்து கொள்வார்கள். நாம் சித்தர்கள் இல்லை, சாதா மனித பிறவிகள். நமக்கு எப்படி படிப்படியாக ஒன்று ஒன்றா கற்றுக்குறோம், அப்படி தான் நம்ம படிப்படியாக தெரிஞ்சுக்கணும். இதுதான் தாய், இவள் தான் நம்மளை காப்பவள் என்று படிப்படியாக நாம் உணர வேண்டும். பட்டர் சுவாமிகள் சொல்கிறார், மனிதரும் என்று தொடங்குகிறார். மிக உயர்ந்த இடத்துக்கு ஏற விரும்புகிறவர்கள் கீழ்ப்படியிலிருந்து மெல்ல மெல்ல ஏறுவது போல, கீழ்ப்படியில் மனிதரை என்று சொல்லி, பிறகு தேவர் என்று சொல்லி, பிறகு மாயா முனிவரும் என்று சொல்கிறார். படிப்படியாக ஏற்றுறார். மனுஷன், அப்புறம் தேவர், அப்புறம் மாயா முனிவர்கள். மாயா முனிவர்கள்னால் என்ன அப்படின்னா, திருக்கடவூரில் அம்மையும் அப்பனையும் வழிபட்டு மாயாவரத்தை பெற்றவர் மார்க்கண்டேயர். அந்த மாயா முனிவர்கள் வந்து தம் சென்னியை வைத்து வணங்கும் திருவடி உடையவள் அபிராமி. ஜீவன் முக்தர்களாக விளங்குபவர்கள் முனிவர்கள். அவர்களுக்கு எந்த பிரதிபலனும் தேவையில்லை. அம்பிகை கிட்ட இருக்கிறதே பிராப்தம், அதுவே சித்தம், அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சி, அவ்வளோதான். வேறு எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் மனிதர்களும் தேவர்களும் அப்படி இல்லை. அவங்க மாய்பவர்கள் பிறப்பவர்கள், மாய்பவர்கள் பிறப்பவர்கள், மீண்டும் மீண்டும். தேவலோகத்தில் இருக்கும் தேவர்கள் புண்ணிய பயனை எய்தி அம்பிகை வணங்குகிறார்கள். அவங்க என்ன இப்போ சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கிறாங்க தேவலோகத்தில், ஜாலியாக.
அவங்களுக்கு அதிநவீனமான வசதிகள் அங்கே நிறைய இருக்கும். கடவுள் நம்ம இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாரே அப்படிங்கிறத நினச்சி நினச்சி அவங்க கடவுளை வழிபடுறாங்க. ஆனால் அம்மையும் அப்பனும் அடியார்களை ஆட்கொள்வதற்காக மண்ணுலகில் எழுந்தருளி இருக்கிறார்கள் இல்லையா? விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே என்று மாணிக்க வாசகர் கூறியிருப்பார் திருப்பள்ளி எழுச்சியில். விண்ணகத்தேவர்களுக்கெல்லாம் அவருடைய திருவடியை தரிசனம் கா காண்பிப்பதே இல்லையாம் ஈசன். அடியார்களுக்குத்தான் திருவடி தீட்சை என்று மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே என்கிறார். ஆகவே தேவர்கள் மண்ணுலகில் பிறக்க ஆசைப்படுகிறார்களாம். திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் அலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும். நின் அலர்ந்தமை கருணையும் என்பது அம்பிகை, நீயும் என்பது ஈசன். அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் என்று வேண்டுகிறார்கள். அடியார்களுக்கு தான் அவங்க அதிக நன்மை செய்கிறார்களாம். இப்படி அருளாளர்கள் கூறியிருக்கிறார்கள். மனிதர்களுக்கு அதிக நன்மை செய்திருக்கிறார்கள், மனிதர்களை ஆட்கொள்ளுகிறார்கள் இறைவன் என்று சொல்கிறார்கள். ஆக கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும், ஈசனுடைய கொன்றைவார் சடை, அந்த அவர் விரும்பும் மலர் கொன்றை மலர், தாரமர் கொன்றை என்று ஆரம்பித்திருப்பார் முதல் பாடல். அவருடைய கொன்றை வார் சடை, தூய கொன்றை வார் சடைமேல் யார் யாரெல்லாம் இருக்காங்க? பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும். பனிதரும் திங்கள் என்பவர் மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால், திருஞான சம்பந்தர் சொல்லியிருப்பார் கோளறு பதிகத்தில். மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். இமகரன் என்ற பெயராம் சந்திரனுக்கு. ஹிமம் என்றால் பனி, ஆகையால் பனி தரும் திங்களும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பாம்பும் விடம் கொண்ட பாம்பும், யாரெல்லாம் தள்ள தூக்கி வச்சுட்டு இருக்காரு பாரு, தள்ள தூக்கி வச்சுன்னு ஆடுறையப்பான்னு சொல்லுவாங்கள்ல. பனிதரும் திங்களை தூக்கி வச்சிருக்காரு, மாஸ்டர் திங்களை தூக்கி வச்சிருக்காரு, பாம்பை தூக்கி வச்சிருக்காரு. பகீரதியும், பகீரதியும் என்பவள் பகீரதன் முயற்சியில் வந்தவள் கங்கை.
எல்லோருக்கும் தூய்மை தரும் கங்கை பகீரதன் தவத்துக்கு இறங்காமல் அகங்காரத்தால் கோபம் அடைந்தாளாம். அதனால் அவள் தூய்மை கெட்டதாம், கலங்கி விட்டதாம். அந்த தூய்மை பெற, தெளிவு பெற புனிதத்தை அடையும் வண்ணம் தன் சடாபரத்தில் தேக்கி வைத்தாராம் ஈசன். தன் சடாபரத்தில் தேக்கி வைத்து நீரை பாய விட்டாராம், கங்கை நீரை பாய விட்டாராம். கங்கையின் மாசை தீர்த்த புனிதன் புரிசடை மேல் புனலேற்ற புனிதன்தான் கான் என்று அப்பர் சுவாமிகள் கூறுகிறார். ஆக புனிதர் இவைகளையெல்லாம் புனிதம் பண்ணியிருக்கார். திங்களை புனிதம் பண்ணியிருக்கார், பாம்பை புனிதம் பண்ணியிருக்கார், பகீரதியை புனிதம் பண்ணியிருக்கார். ஆகையால் அவர் புனிதர். கொன்றைவார் சடைமேல் புனி பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. புனிதரும் அப்படின்னு அவரை கூப்பிட்றார், ஈசனை கூப்பிட்றார். நீயும் அம்மையை கூப்பிட்றார். அம்மையே அப்பா என்னோட புத்திக்குள்ளே வந்து சேர்ந்துருங்கோ, என் சிந்தையில் வந்து நில்லுங்க, என் உள்ளத்தில் வந்து அமருங்கள், என் உள்ள கட்டிலில் அமருங்கள், இப்படி கூப்பிடுறார். புனிதரும் நீயும். தாயை மட்டும்தானே கூப்பிடணும் அவர் அபிராமி பதிகத்தில். புனிதரும் நீயும் என்று அம்மை அப்பன் இருவரையும் தம்பதி சமேதராக கூப்பிடுறார். சுவாமியை மட்டும் வணங்கினாராம் பிரிங்கி முனிவர். கேதாரீஸ்வரர், அந்த கேதார நோன்புல படிப்போம், கதை படிச்சிருப்பாங்க நிறைய பேர் கேதார நோன்பு இருப்பவர்கள். பிரிங்கி முனிவர் த சிவனை மட்டும் வணங்கி வருவாராம், பிரதர்ஷனம் பண்ணுவாராம். அம்பாளை தரிசிக்க மாட்டாராம், சிவனை மட்டும் வணங்குவாராம். வண்டான், பிரிங்கினா வண்டான். அம்பாளை சேர்ந்து தரிசிக்காம சிவனை மட்டும் வண்டு மூலமாக அப்படி ஒரு ரீங்காரம் பண்ணி தரிசிப்பாராம். அதனால் கோபம் அடைந்தாளாம் பார்வதி. அப்பா என்னோட ரத்த கூறு தான், சக்தி தான் உன் உடம்புல ஓடுது, அந்த ரத்த கூரை எடுத்துரு, என்னோட சக்தியை கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவாளாம் கோபம் அடைந்த பார்வதி. சிவனை மட்டும் வணங்குற அப்படின்ட்டு ரத் அந்த சக்தி போட உடனே அவர் தொப்புன்னு விழுந்துருவார். உடனே ஈசன் என்ன பண்ணுவார், தன்னோட அடியாராச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்டத்தை கொடுத்துருவாராம். அந்த தண்டத்தை கொடுத்து அப்பவும் ஈசனை மட்டும் வணங்கிட்டு போனாராம் அந்த பிரிங்கி. அதனால் கோபம் அடைந்த பார்வதி பூலோகத்துக்கு வந்து தவம் இருக்கிறார். அதுக்கப்புறமா ஈசன் வந்து நேரடியாக காட்சி தந்து ரெண்டு பேரும் தம்பதி சமேதராக அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்குறாங்க. புனிதரும் நீயும் ரெண்டு பேரும் சேர்த்து வீட்டில் சொல்லுவாங்க, அம்மா அப்பா ரெண்டு பேர் காலையும் சேர்ந்தா பல விழுந்து கும்பிடு அப்படின்னுவாங்க. புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துக. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து என்னோட உள்ளத்தில் பொருந்துகவே, என் உள்ள கட்டிலில் அமர்கவே என்று அழைக்கிறார் அப்பர் சுவாமிகள், சாரி அபிராமி பட்டர் சுவாமிகள்.
மனிதர்களும் தேவர்களும் இரவாத முனிவர்களும் இறங்கி வந்து அணுகி வந்து தன் தலையை வணங்கி வழிபடும் செம்மையான திருவடிகளை உடைய அகமும் புறமும் மென்மையான அம்மையே, கோமளமே அப்படின்னு கூப்பிடுறார் இல்லையா? கோமளமேன்னா மென்மையான அம்மையே, திரிபுர சுந்தரி அப்படின்ற மாதிரி கோமளமேன்ற ஒரு பேர். கொன்றை மலரை அணிந்த நீண்ட சடையின் மேல் பனியை உண்டாக்கும் சந்திரனையும் பாம்பையும் கங்கையையும் வைத்த தூயவராகிய சிவபெருமானும் நீயும் என் உள்ளத்தே வந்து எந்த நாளிலும் இணைந்து எழுந்தருள்வீராக என்று வேண்டுகிறார் பட்டர் சுவாமிகள். Thank you.